ராணிப்பேட்டை மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் குணசேகரன் அவர்களின் உத்தரவின் பேரில் ராணிப்பேட்டை உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் திருமால் அவர்களின் வழிகாட்டுதல்படி ராணிப்பேட்டை காவல் ஆய்வாளர் சசிகுமார் அவர்களின் தலைமையில் உதவி ஆய்வாளர்கள் பாஸ்கர், இளவரசன், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் பாஸ்கர், சுரேஷ் பாபு, காவலர்கள் ஆகியோர் ராணிப்பேட்டை கே எச் மேம்பாலம் அருகே குற்றத்தடுப்பு சம்பந்தமாக வாகன தணிக்கை செய்து கொண்டிருந்த போது தலைக்கவசம் அணியாமல் வாகனம் ஓட்டி வந்த நபரை மடக்கி பிடித்து விசாரணை செய்ய அவர் ராணிப்பேட்டை சிப்காட் வாலாஜா பகுதிகளில் இருசக்கர வாகனங்களை திருடி வந்த வீசி போட்டுவை சேர்ந்த புருஷோத்தமன் என்ற கொக்கு என்பவரிடமிருந்து எட்டு இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.
பாஸ்கர் சார், சார் வாங்க.
வாசா முன்ன வாசா, கொஞ்சம் கிட்ட சேர்ந்து வாங்க. கொஞ்சம் முன்ன இப்படி நில்லுங்க.
கல்யாணம் எவ்வளோ நாள் ஆகுது?
கல்யாணம்
ஒரு வருஷம் ஆகுது.
அவர் தாலிலாம் கட்டி போட்டுட்டு சேர்ந்து வாங்க ஏற்றி போட்டு கொடுத்தது.
கவர் எதனா இருக்குதா?
சார் சார் அவர் அவர் தாலி கட்டி போட்டு அப்புறம் ரவி என்ன வாழ்த்துக்கு தாலி கொடுத்தாங்க சார் ஒரு ஆள்கிட்ட. நான் வாங்க மாட்டேன்.